ஜூன் 16ல இருந்து ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்க போகிறாங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க பல பகுதிகளில் இந்த பைக் டாக்ஸி பற்றின சர்ச்சைகள் இன்னும் போய்கிட்டு தான் இருக்குது. தமிழ்நாட்டில் எப்படி ஆட்டோ டிரைவர்ஸ்க்கும் பைக் டாக்ஸி ஓட்டுறவங்களுக்கும் இடையில அப்பப்போ வாக்குவாதம் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துருக்குறோமோ, அதே மாதிரியான ஒரு பிரச்சனை கர்நாடகத்துலேயும் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது பைக் டாக்ஸி ஓட்டுறது லீகலாக தப்பு, அதை தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. இதை விசாரித்த கர்நாடகா ஹைகோர்ட் வர ஜூன் 16லேருந்து ஓலா, ஊபர், ராபிடோன்னு யாராக இருந்தாலும் சரி பைக் டாக்ஸி உடனே நிறுத்தணும் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. ஜூன் 24ஆம் தேதி இதுக்கான இறுதி தீர்ப்பும் வெளியாக போகுது. இப்படி திடீர்னு தடை போட்டிங்கன்னா இதனால் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புங்கிறது பறிபோகும் அப்படின்னு ராபிடோ தரப்புலேருந்து ஒரு முன்வாதம் வைக்கப்பட்டிருக்கு. மெட்ரோ சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு இந்த ராபிடோ எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த பைக் டாக்ஸியை பயன்படுத்தியிருக்கிறீங்களா? பைக் டாக்ஸி பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.